வென்ற குறள். அப்படிப்பட்ட குறளை தமிழக அளவில் நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் வென்று திருப்பூர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தோன்னு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த திருக்குறளுக்கும் கொங்கு மண்ணுக்கும் ஒரு சொந்தம் இருக்குது. எல்லாரும் தெரியுங்களா? தெரியுங்களா? அன்னைக்கே கொங்கு மண்ணை சேர்ந்த ஒருவன் இல்லை என்றால் இன்றைக்கு நாம் படிக்கிற திருக்குறள் கிடையாது. இது படித்தவங்க ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் நினைவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை. கந்தப்ப கவுண்டர்னு எத்தனை சமையல்காரர் ஒருத்தர் இருந்தார் தெரியுங்களா? மதுரையில் வெள்ளைக்கார ஆரிங்டனுக்கு சமையல்காரனாக இருந்தாப்புல. வெள்ளைக்காரன் ஆட்சி இருந்தப்போ மதுரையில் ஆரிங்டன் ஒருத்தர் வெள்ளைக்கார தளபதி இருந்தாப்புல. அவனுக்கு சமையல்காரனா அரிசி வளத்தை சேர்ந்த கந்தப்ப கவுண்டர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தினந்தோறும் இரவு சமையலுக்கு விறகு வச்சு தான் சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அன்னைக்கு விறகு கிடைக்கல. கடைசியில் இது ஓலைச்சுவடி கிடக்குது. அந்த ஓலைச்சுவடி திருக்குறள். அவருக்கு தெரியல, என்னடா ஒரு விந்தையா இருக்குது, இப்படி ஒன்று கிடக்குதே அப்படின்னு நினைச்சார். அப்பதான் பாருங்க இறையருள் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இறைவன் நம் கண்ணு முன்னாடி நேரடியாக வரமாட்டாப்புல, இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் காமிப்பார். இறையருள் இருந்தாலும் வேலை செஞ்சு இந்த மாதிரி இப்படி இருக்குதேன்னு மனசு கேட்காம நம்ம தளபதி ஆரிங்டன் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. ஆரிங்டன் படிச்சு பார்த்துட்டு ஐயோ இது திருக்குறள் ஆச்சு, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தலைமையில் சென்னையில் இருக்கிற எல்லிஸுக்கு தகவல் கொடுக்குறாப்புல. எல்லிஸ் படிச்சு பார்த்துட்டு அது உடனடியாக எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்து எல்லிஸ் மூலமாக தான் அது மறுபடியும் வந்து அச்சாகப்படுகிறது. அதனால இன்னைக்கு வந்து திருப்பூர்ல முதன் முதலாக பெருமை சேர்த்தாருங்கிறது மிக்க மகிழ்ச்சி. அது என்னுடைய நண்பர் இதனுடைய கதை கேட்டீங்கன்னா முதல்ல எனக்கு தகவல் வந்தது. இவர் எங்கள் ஊர் மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சிக்காக ஒரு சிறப்பு விருந்தினர் நான் கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு அமைப்பில் ஒரு குழந்தை கையை தோளில் தூக்கி போட்டு அந்த குழந்தை சொல்லுது சரஞ்சனமாக திருக்குறள் சொல்லிகிட்டே இருந்தது. எனக்கு சரியான தகவல் கிடைக்கல. நான் அந்த பொண்ணு தான் அதில் ஜெயிச்சிருக்க வெற்றி பெற்றிருக்கும்னு நினச்சிட்டு அந்த குழந்தைக்கு நான் புலனத்தில் வாழ்த்து சொன்னேன். இதை பார்த்துட்டு நம்ம அரசு பள்ளி ஆசிரியர் ஐயா அவங்க பொண்ணு இல்லை, நம்ம கணேஷ் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொன்னே மறுபடி என்னால் எந்த அளவுக்கு உயர்ந்து பாராட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பாராட்டினேன். இவர் வந்து திருக்குறள் மட்டும் இல்லைங்க, திருவாசக முற்றோதல் எங்கு நடந்தாலும் நாங்கள் இருவரும் அங்கே சங்கமிப்போம். அவ்வளோ ஒரு உயர்வான நல்ல மனிதர். இவரை பார்த்தீங்கன்னா இவரை பார்க்காத நாளே இல்லைங்க. தேர்வு நடைபெற போதெல்லாம் இவர் நான் சந்திப்பேன். இவர் என்கிட்ட சொல்லவே இல்லைங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இவர் காரணம். ஒரு ஆங்கில வழி பள்ளி நடத்திட்டு இருக்கிறேன். எல்லாம் சொல்கிறக்கே சங்கடமாக இருக்குது. ஆங்கில வழி பள்ளி நடத்திட்டு இருக்கிறேன். வினாத்தாள் வாங்குறதுக்கு நான் பொறுப்பாளராக இருக்கிறேனுங்க. அரசு பள்ளிக்கு வரும்போது இவரை பார்க்காம இருக்கிறதுல, ஆனால் இது இவ்வளோ ஒரு மாபெரும் நிகழ்ச்சி, மனிதனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய நிகழ்ச்சி. அதாவது ஒரு நிமிஷம் தான் பேச சொல்லிக்கிறீங்க. இன்னும் இது மாதிரி நம்ம திருக்குறளை பற்றி பேசினா மணிக்கணக்காக பேசிகிட்டே இருக்கலாங்க. ஜியூ வரலாறுலாம் இருக்குது, அதெல்லாம் நேரம் ஆகுது. அதனால் திருப்பூருக்கு இப்போ பெருமையாக இப்போ மட்டும் இல்லைங்க, திருக்குறள் கொங்குல கொங்கு மண்ணில் ஒருத்தர் அந்த கந்தப்ப கவுண்டர் மட்டும் இல்லை அப்படி என்றால் இன்றைக்கு நாம் படிக்கக்கூடிய திருக்குறள் இல்லை. அதனால வானுயர்ந்த வள்ளுவனுக்கு சிலை வச்சிருக்கிற பக்கம் இந்த 3 பேர்த்துக்கு சிலை வச்சிருந்தாலும் கூட அது ஏற்புடையதுன்னு நான் சொல்றேன். அதனால பரிசு பெற்ற மூவருக்கும் மறுபடியும் நான் வாழ்த்து சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாலிய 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 வாலியவே, வாழ்த்து பல்லாண்டு வாழ்த்து பல்லாண்டு வாழியவே, வாழிய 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 வாழியவே, வாழ்க பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழியவே, குதித்தோடும் ஜீவநதி போல வாழியவே, என்றும் குதித்தோடும் ஜீவநதி போல வாழியவே, வாழிய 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 வாழியவே, வாழ்த்து பல்லாண்டு வாழ்த்து பல்லாண்டு வாழியவே. ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து.
மிக்க.